சிவாய நமோ. தெய்வானை பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் நல்லா இருங்க. நாம் அனைவரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட பேரும் புகழோட ஏழேழு தலைமுறையும் என்றென்றும் சிரஞ்சீவியாய் சேர சோழ பாண்டியர் போல முடிசூட்டி சாந்தி சதாபிஷேகம் மகாசிவம் செஞ்சுக்கோம். கோடீஸ்வரரா குபேரரா சோமஸ்கந்த மூர்த்தியா கைலை மலையா உயர்ந்து நல்லா இருப்போம். எட்டாத உயரத்தில் சூரிய பகவான் இருந்தாலும் எட்டி புகழ் பெறுவோம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேர் ஊன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தழைத்தோங்கணும். எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருங்க. இன்றைக்கி தை வெள்ளிக்கிழமை. நான் வந்து சிவபெருமானுக்கு தும்பப்பூ மாலையும் பிள்ளையாரப்பா, அம்மன், முருகப்பெருமானுக்கு தும்பப்பூ மாலை கோர்த்துருக்கேன். இது தும்பப்பூ மாலை நெருக்கமாக கோர்த்துருக்கேன். இது வந்து குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். குங்குமமேஸ்வரரே போற்றி, பொட்டுனா சாந்து சாந்தநாதரே போற்றி. ஓகே, எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லாரும் நல்லா இருங்க. தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். நல்லா இருங்க. சிவாய நமோ. திருச்சிற்றம்பலம் ஏகாம்பரேஸ்வரர் திரிபுர சுந்தரி அம்மனுக்கு கொடுக்குறேன். பொட்டுன்னா சாந்து சாந்தநாதரே போற்றி, குங்குமம்னா குங்குமமேஸ்வரரே போற்றி. ஓகேவா? குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணியிருக்கோம். ஓகே, சிவபெருமானுக்கு குங்குமத்தால். வெரி குட். எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். நல்லா இருங்க. எல்லாரோட பிரார்த்தனைகளும் நிறைவேறட்டும். சிவபெருமானுக்கு கொண்டே கொடுக்குறேன். நல்லா இருப்போம். நல்லா இருங்க.